ஹாய் சொல்லிடு. யாருமே காணோம், நீ நான் மட்டும்தான் இருக்கோம் லைவ்ல. ஹாய் சொல்லு. ஹாய், நான் தான் குட்டி முருகர் சொல்லிடுங்க. முருகர் காமிச்சிடு, வேல் காமிச்சிடு. நான் தான் குட்டி முருகர், எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சொன்னா, லைக் பண்ணுங்க. நான் குட்டி முருகர் உங்களுக்கு தர, லைக் பண்ணுங்க. அங்கே பாரு, முருகர் காமிங்க, முருகர் காமிங்க. நம்ம கஸ்டமர்ஸ்க்கு எல்லாமே முருகர் காமிங்க. சப்ஸ்கிரைப் பண்ண ஒவ்வொரு சப்ஸ்கிரைபருக்கும் எல்லாருமே முருகருடைய ஃபேன்ஸ். காமிச்சிருங்கம்மா, முருகர் காமிச்சிருங்க. இங்கே காமிங்க, முருகர் காமிங்க. ம் ம் அங்கே வைக்கக்கூடாது, இங்கே காமி, முருகர் காமி, முருகர் காமிச்சிரு. சின்ன சின்ன முருகையா தொட்டு கும்பு, சாமி தொட்டு கும்புமா. ம் அங்கே காமி, முருகர் காமி. எல்லாரும் முருகரை தொட்டு கும்பிட்டுக்கோங்க. முருகையா வராரு உங்களை நோக்கி, தொட்டு கும்பிடுங்க. ம் ஆதிரன் குட்டி முருகா, எங்க சுருள் முருகா இது. காமிச்சிருமா. முருகர் ஆசீர்வாதம் பண்றாரு உங்களை எல்லாரையும். தொட்டு கும்பிடுங்கோ சொல்லிடுங்க. முருகர் வேல் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. ம் சுட்டி பொம்மை, குட்டி குடுமி. அம்மா, அம்மா, அப்பா, சாமி, ஓய். ம். ம்.